அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி prawn thokku எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேவ் பண்ணிக்கோங்க. ஸோ prawn தொக்குக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் வந்து நான் ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் கூட வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்துட்டு மூணு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்க போகிறேன். ஜீரகம் வந்து கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்கினா தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. ஸோ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கும் போதே கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் சேர்க்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஸோ பச்சை மிளகாய் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கிக்க போகிறோம். கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையோட ஸ்மெல் நல்லாயிருக்கும், அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்காக தான். ஸோ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கூடவே கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதே பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி மட்டும் போதும். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கூடவே மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இந்த prawn வந்து நல்லா வந்து இந்த கிரேவி வந்து நல்லா வதங்கி வரணும். நம்ம சேர்த்த இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா prawn வந்து நான் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க கிரேவியில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஸோ இப்போ ஒரு கிலோ நம்ம எடுத்தோம் அப்படின்னா prawn கிரேவி செய்கிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு அரை கிலோ ஆகிடும். நம்ம செய்யும்போது அது நல்லா சுருங்கி வந்துடும். அதனால் நீங்கள் அரை கிலோ செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் கிலோ தான் கிடைக்கும். ஸோ ஆனால் இறால் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து கிரேவியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெங்காயம் தக்காளிலாம் சூப்பராக நல்லா வதங்கி வந்துருச்சு. கூடவே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். தேவையான அளவு கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கிறோம். தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்த்தாதீங்க, தண்ணி வந்து அதிலே இருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். கடைசியாக எடுத்த கிளிப் வந்து எப்படியோ டெலீட் ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் விட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான கிரேவி ரெடி.